ஹோட்டல் ஒன்றில் உரிமையாளர் சாதம் பரிமாறுவதற்காக குனிந்தபோது அந்த பெரியவர் கேட்டார், மதிய உணவுக்கு எவ்வளவு எடுத்துக்கொள்கிறீர்கள்? உரிமையாளர் சொன்னார், மீன் குழம்புடன் ஐம்பது, மீன் இல்லாமல் இருபது ரூபாய். கிழிந்த சட்டை பாக்கெட்டிலிருந்து கசங்கிய பத்து ரூபாய் தாளை எடுத்து உரிமையாளரை நோக்கி நீட்டினார். இதுவே என் கையில் உள்ளது. இதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போடுங்க. வெறும் அன்னமானாலும் பரவாயில்ல, மிகுந்த பசி, நேற்று முதல் எதுவும் சாப்பிடவில்லை என்று சொல்ல தயங்கும் அவரது வார்த்தைகள். தொண்டையோ நடுங்குகிறது. ஹோட்டல் உரிமையாளர் மீன் குழம்போடு அனைத்தையும் அவருக்கு பரிமாறினார். அவர் சாப்பிடுவதை பார்த்து கொண்டே நின்றார். பெரியவர் கண்களிலிருந்து கண்ணீர் மெலிதாக கசிந்தன. ஏன் அழுகிறீர்கள் என்றார் உரிமையாளர். எனது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கண்ணீர் வடிக்கிறேன். எனக்கு மூன்று குழந்தைகள், இரண்டு ஆண் குழந்தைகள் மற்றும் ஒரு பெண். மூவருமே நல்ல வேலையில் இருக்கிறார்கள். நான் உழைத்த ஒவ்வொரு பைசாவையும் அவர்களின் உயர்வுக்காக செலவழித்தேன். எல்லாவற்றுக்கும் மேலாக என் மனைவி என்னை முதுமையில் தனியே விட்டுவிட்டு போய் சேர்ந்து விட்டாள். சொத்து பிரிவினை செய்து கொடுத்த பிறகு என் மகன்கள் மகள் என்னை தள்ளி ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள். நான் அவர்களுக்கு சுமையானதை மெல்ல மெல்ல உணர ஆரம்பித்தேன். குறைந்தபட்சம் என் வயதிற்காகவாவது மதிக்கக்கூடாதா? அவர்கள் அனைவரும் சாப்பிட்ட பிறகுதான் இரவு உணவிற்கு செல்வேன். அப்போதும் திட்டுவதும் கூச்சலிடுவதும் தவறவில்லை. பேரக்குழந்தைகள் என்னிடம் பேசுவதே இல்லை. பார்த்தால் அம்மா அப்பா அடித்து விடுவார்களோ என்ற பயத்தில். இரவும் பகலும் வியர்வை சிந்தி தொடர்ந்து தூங்காமல் உழைத்து வயிற்றுக்கு சாப்பிடாமல் அவளும் நானும் சேர்த்த பணத்தில் வாங்கிய செங்கலால் கட்டப்பட்ட வீடு அது. மருமகளின் தங்கத்தை திருடிவிட்டதாக சாக்கு போக்கில் திருடனாக முத்திரை குத்தப்பட்டேன். மகன் கோபமடைந்தான். நல்ல வேளை கை நீட்டவில்லை. அந்த பாவத்தை அவன் செய்யவில்லை. அது என் அதிர்ஷ்டம். அங்கேயே நான் இருந்திருந்தால் நிகழ்ந்திருந்தாலும் இருக்கலாம். சாப்பாட்டின் நடுவில் எழுந்தார். உரிமையாளர் முன் பத்து ரூபாயை நீட்டினார். ஓனர், வேண்டாம், பையில் வையுங்கள், இருக்கட்டும். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம். நீங்கள் எப்போதும் மதிய உணவு சாப்பிடலாம். அப்படியே அந்த மனிதர் பத்து ரூபாயை அங்கேயே வைத்துவிட்டு, உங்கள் உதவிக்கு மிக்க மகிழ்ச்சி. என்ன நினைக்கிறாய் என்னை? சுயமரியாதை என்னை விட்டு விலகாது. வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு சிறு மூட்டையை எடுத்துக்கொண்டு தெரியாத இடம் நோக்கி மெல்ல கிளம்பினார்.
ஒவ்வொரு துளிருமே கட்டாயம் ஒரு நாள் பழுத்து சருகாகும். பழுத்த சருகு போன்ற பெரியவர்களை கண்போல் வைத்து பாதுகாக்க வேண்டும். நமக்கும் இப்படி ஒரு நாள் வரலாம். இந்த பதிவை பகிருங்கள். யாரேனும் மனம் மாறினால் போதும், மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்கட்டும் என்றே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்குறக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.